சிவ சிவ பரம.
ஆன்மீக நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ரொம்ப நாளுக்கு இடையில சந்திக்கிறோம். நம்ம கோவில் சேனல் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆன்மீக நண்பர்களுக்காக போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் Thiruvanmiyur இல் இருக்கிற ஞானியை வச்சு நிறையா போட்டிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் முதல்ல ஆரம்பித்தது ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு சுவாமிகள் இந்த ஆலயத்துலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து எங்களுடைய வியூவர்ஸ் நிறைய போயிட்டாங்க. ஒரே ஒரு எபிசோடு தான் போட்டோம் பாம்பன் ஐயாவை பற்றி. அதில் ஏகப்பட்ட வியூஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லோரும் பாராட்டினாங்க. அது நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். இப்போ தொடர்ந்து நாங்கள் ஏன் பாம்பன் ஐயாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால், பாம்பன் ஐயாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவருடைய வாழ்க்கையும் அவர்களுக்கு தர வேண்டிய பல நன்மைகள் எவ்வளோ சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ பிரமாதமான ஒரு நன்மைகள் கிடைக்கிறதுனால இங்கே பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்காங்க. எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வராங்க. பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கார கூட இடம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் ஒரு வித்தியாசமான எல்லோரும் போற்றக்கூடிய அளவிற்கும் அவர்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை பற்றியும் அன்றாடமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் அவருக்கு காட்சி கொடுக்கறது, அவருடைய வித்தியாசமான முறையில் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாரு ஐயா. அதனால் எங்களுக்கும் பண்ணியிருக்காரு, இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நாங்களும் அந்த வறுமையிலேருந்து தாண்டி இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாசன், அதுக்கப்புறம் ஐயா பாம்பன் ஐயா. அவருடைய ஆசீர்வாதங்களோடு இன்றைக்கு என்னை விட அதிகமாக பேசக்கூடிய தமிழகம் மட்டும் அல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய ஆலயங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த ஒரு அன்புக்குரிய ஒரு எழுத்தாளர், டாக்டரேட்டு அளவுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு அறிவும் ஆற்றலும் ஆன்மீகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக குருன்னு கூட சொல்லலாம். Thiruvanmiyur இல் வசிக்கும் ஞானி அவர்களை இன்றைக்கு நம்ம கோவில் சேனல் மூலமாக ஒரு வித்தியாசமான கான்செப்டோடு சந்திப்போம். வாங்க பார்க்கலாம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் நாகராஜ். Very fine.
ஐயாவை பற்றி சொல்லணும்னு சொல்லணும்னு ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தா.
தேடி பிடிச்சி கரெக்டாக இடத்துக்கே வந்துட்டீங்க.
நீங்கள் இதை எங்கேயும் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நாங்கள் காலையிலேருந்து உங்களை வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
பெரிய எல்லாம் ஒன்றும் இல்லை,
இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் எக்கடிக்கு போனாலும் சக்கடிக்கு வந்து தானே ஆகணும்.
ஒன்றும் இல்லை. ஐயாவுடைய அருள் பாபாஜி பரதேசி தான். என்ன படிப்பு 10 அறிவு இருக்குன்னு சொல்கிறேன். ஞானம் எல்லாரும் தேடுவாங்க, ஞானம் ஞானம்பாங்க.
ம்
ஞானம்னு என்னன்னு தெரியாது. ஏற்கனவே மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மேலோட்டமாக பக்தி வைக்கிறது வேற, பற்றி பிடிக்கிறது, சிக்கனை பிடித்தேன் எங்களும் அருள்வாயினியே. எத்தனையோ தெய்வம் இருந்துச்சு. ஐயா பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐயா பிறந்தது தாத்தா பிரபன் வலசை, ராம்நாடு பாம்பன் பாலம் இருக்கு இல்லையா, அது பகுதியில் வலசை, பிரபன் வலசை.
வலசை.
சிறு வயசுல முருகர் மேலதான் இருக்கு பக்தி. சிவனை பிடிக்கல, பெருமாளை பிடிக்கல, கணேசன் அதெல்லாம் இல்லை, பிடிச்சா அவர் தான், முருகர் தான். அவருக்கு என்ன ஒரு ஆட்டம், சின்ன வயசுலயே Jeeva Samadhi க்கு போக ஆரம்பிக்கிறார். Jeeva Samadhi ன்னா அவருக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் குழியை வெட்டிட்டு உள்ளே போயிடணும், நம்ம சமாதி நிலையில உட்காரணும், முருகனை பார்க்கணும், எப்படியாவது பார்க்கணும். அப்ப எப்படி இறைவனை பார்ப்பது? உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடுகின்றாய். உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடினாலும் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உணராமல் நீ இருந்தால் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உன்னால் காண முடியாது. சிவனை தேடி ஓடுறோம், முருகனை தேடி ஓடுறோம், எப்படி கண்டுபிடிக்கிறது? இருக்கா பொடி
ம்
கரும்பு நல்லா புளியும் போது அது சாறு வருது.
ம்
அப்போ உங்களுக்கு நெருக்கத்தை துன்பத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு ஞானம் பிறக்கும்.
ம் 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 ம்
அப்போ தமிழ் கடவுள் முருகர். தமிழ்ல இல்லாத விஷயமே இல்லை. ஆனால் தமிழை என்ன செய்யணும்னா ரெண்டா உடைக்கணும்.
தமிழையே ரெண்டா உடைக்கணும்.
ரெண்டா உடைக்கணும், அப்போ அது அர்த்தம் புரியும். சிப்பி இருக்கு, முத்து சிப்பி இருக்குது, ரெண்டா குழந்தைங்களுக்கு உள்ள முத்து. தமிழை ரெண்டா உடைச்சு பாருங்க. சித்து, சித்து மீன்ஸ் அறிவு, தமிழுக்குள்ள இருக்கு. குடும்பம், குடும்பம் நீ சொல்றீங்க இல்லையா, என்ன குடும்பம்?
ம்
குடு பிளஸ் இன்பம்.
சூப்பர் சூப்பர்.
கணவனுக்கு மனைவி இன்பத்தை கொடுக்கணும், மனைவிக்கு கணவன் இன்பத்தை கொடுக்கணும். உடலால மட்டும் இல்லை, மனசால. வீட்டுக்கு போகும்போது சப்போஸ் கொய்யாப்பழத்தை வாங்கிட்டு போறேன், ஆப்பிளை வாங்கிட்டு போறேன், மனைவி பிள்ளைகள்லாம் சாப்பிட்டு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து இன்பமா இருப்பாங்க. கோட்டை வாங்கிட்டு போனேன்னா துன்பம் ஆரம்பிக்கும்.
துன்பம் தான்.
நிம்மதி, அடுத்த வார்த்தை நிம்மதி, உன்னுடைய அறிவு நிம்மதி. நிலையான உலகென்று நித்திரையில் படுகிறோம். ஆனா நிம்மதின்றது நிம்மதி, உன்னுடைய அறிவு அப்படின்னு சொல்றான். கோவில், கோ என்றால் யார்? இறைவன், தலைவன். இல் இல்லம். இப்ப மக்களுக்கு என்னன்னா தமிழை நல்லா படிச்சாங்கன்னா அதே மாதிரி ஞானம் பிறக்கும், முருகனுடைய அருள் கிடைக்கும். இங்க வர்றவங்க போறான் பாருங்க, பக்தி மிகுதியால வர்றாங்க, நோய் இம்மிடியட்டா தீரும். ஒரு மிராக்கிள்.
சின்ன ஒரு அற்புதங்கள், அற்புதங்கள் இது இன்னைக்கு ஐயா கிட்ட இருந்து வரக்கூடிய அற்புதங்கள்.
ஆமா, நான் சொல்ல முடியாது.
பக்தர்களுக்கு நீங்க கேள்விப்பட்டதுல என்னென்னலாம் நடந்திருக்கு?
நான் நேராக பார்க்குறேன், நான் வர்றேன் பரதேசி, அவங்க சுற்றி பார்க்குறேன்.
அதைத்தான் சொல்றேன். நீங்க பாக்குறீங்க சில விஷயங்கள் அற்புதங்கள் அந்த வர்ற மக்களுக்கு பக்த கோடிகளுக்கு நடந்திருக்கு.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கு 66 வயசாச்சு. போகாத மலையில இமயமலைக்கு போயிட்டு இமயம் என் காலுக்கு கீழே எழுதினேன். இமயம் என் காலுக்கு கீழே. அப்போ சிவனை தேடித்தான் போனேன். ரிஷிகேஷ் போனேன், அமர்நாத் போனேன். கடைசியில் பார்த்தா திருவண்ணாமலையில் யோகிராம் சுரத்குமார் அவர் தான் என்னுடைய குருநாதர். அங்கிட்ட வந்து ஞானம் பெற்றேன். இப்போ மனுஷருக்கெல்லாம் 10 அறிவு இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
அதை நான் கேட்டது வந்து திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் ஐயாவுடைய அற்புதங்களுக்கு அங்கிருந்து வருங்க.
அது சொல்லி வரேன், அடுத்த சொல்லி அதே சொல்லி நான் சொல்லி வரேன்.
அங்கிருந்து வாங்க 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 வாங்க.
அப்ப எத்தனை ஞானிகள் பார்த்தாலும் எத்தனையோ போலிகளை தான் பார்த்து தாண்டி வர்றோம். அப்ப உண்மையான ஞானிகள் இருப்பாங்க Chennai.
சித்தர்கள் இருக்காங்க, சித்தர்கள்.
ஆமா, சித்தர்கள் இருப்பாங்க. அப்ப Jeeva Samadhi Chennai யில அப்படியே தேடி வரும்போது பட்டினத்தார பாக்குறேன், அது மாதிரி இருக்குது. இங்க வந்தோடனே நெருப்பு வைப்ரேஷன், நெருப்பு Murugan.
எந்த இடம்?
அப்ப ஹீலிங் பிளேஸ் தெரிஞ்ச, ஆஹா இந்த அனல்ல உட்கார்றோமா ஐயா.
சூப்பர் சூப்பர்.
அப்ப கேட்குறேன், பேர் என்ன, இவருடைய இது என்ன, சரித்திரங்க படிக்க ஆரம்பிக்கிறேன். எனக்குள் வந்துட்டார். நிறைய பேர் பார்ப்பேன் சார்.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க இங்க கால் வைக்கும் போது எத்தனாவது வருஷம்? இங்க இந்த இதுல இங்க இப்போ ஐயா கூட 10 வருஷம் ஆச்சுல்ல நீங்க வந்து?
கிட்டத்தட்ட 10 வருஷம், 10 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு.
சரி சரி.
எனக்கு நிறைய மிரக்கல் இங்க நடந்திருக்குது.
அதனாலதான் விடாம அப்படியே தர.
விடவே இல்லை. நான் சொல்றேன், ஏ இந்த சாமியாரை விரட்டுங்க கூட விரட்டிருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு நான் ஏதாவது கவுன்சிலிங் பண்ணுவேன், பிரச்சனைகள் மாட்டியிருப்பாங்க, அவங்க கொஞ்சம் பேசி இதாம்மா இது, இந்த பாதையில் போங்க, இப்படி செய்யுங்க அப்படின்ற போது புரியும். இப்போ உங்களே ஒரு கேள்வி கேட்குறேன், சிவன் பெருசா சக்தி பெருசா?
ரெண்டுமே பெருசு தான்.
ஏன்னா இல்லை, ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஏடிஎம்கே டிஎம்கேவா?
ஐயா தான்.
ஆஹா, இப்படி நிறைய பேர் குடும்பத்துல இருந்தே மாட்டிக்கிறாங்க.
ஐயா இல்ல இல்ல
சக்தி தான், சக்தி தான் பெருசு.
ஐயா இல்ல இல்ல. என்னை பொறுத்தவரையிலும் நான் ஐயா தான் சொல்லுவேன்.
நீங்க சிவனை வணங்கிக்கலாம்.
சிவன் ஐயா
சிவன் வந்து சக்தி இல்லைன்னா சராமுடியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு தியானத்துல.
உட்கார்ந்துருப்பாரு, மற்ற வேலையெல்லாம் அம்மா தான் பாக்குறது.
அம்மா தான்.
சரி சரி.
சரி, நீங்க 1000 கோடி சம்பாதிச்சாலும் ஒரு வீட்டை கட்டுவீங்க ஆசையாகும். இல்லம், இல்லத்தை ஆள்பவள் இல்லாள், பொம்பளை இல்லாள்.
இல்ல இல்ல இல்ல.
மனை என்பது வீடு, மனைக்கு அதிகாரி மனைவி தான். இல்ல தரசி அப்படித்தான் பேர் இருக்கே ஒழிய அந்த இல்லம் யாரால கட்டப்படுது? நல்ல மனைவி டெவலப் பண்ணிடுவோம்.
Super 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 super.
அப்ப இதுக்கு என்ன புத்தி வரணும்னா இந்த மாதிரி வரணும்.
இப்போ ஒருத்தர் காலு தள்ளு வண்டியில தள்ளிட்டு வந்தாங்க.
ம்
அவர் இப்ப நடந்துட்டு வர்றாரு.
ம்
தள்ளு வண்டியில வந்தவர் நடந்துட்டு வர்றாரு.
நடக்கிறாரு.
அதே மாதிரி என்னுடைய மிஸ்ஸஸுக்கு ஒரு சம்பவம் நடந்தது.
ம் சந்தோஷம்.
ஆக்சிடென்ட்ல கொஞ்சம் காலு இதாகி போச்சு. அப்புறம் அவர் இங்க இருக்கிற சுவாமி முன்னாலே குருக்கள் சொன்னார்,
ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, சப்போஸ் யாருக்காவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா God make everything, everything have a reason. அடுத்த பிறவி உங்களுக்கு இல்லைன்னா இதில் வந்து அக்செப்ட் the pain, எல்லாத்தையும் ஏற்றுக்க. வறுமை ஜென்மந்துக்கு இப்போ போயிட்டீங்களா?
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இல்லை.
7 பிறவிங்க.
இல்ல இப்ப அடிபட்டா அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்களா?
அடுத்த பிறவி இல்லை, அடுத்த பிறவி இல்லை.
பிறவில இல்லைன்றீங்களா? சரி சரி.
7 பிறவி. புல் முதல் பிறவி, புழு ரெண்டாவது பிறவி, பூச்சி மூணாவது பிறவி, பறவை நாலாவது பிறவி, விலங்கு அஞ்சாவது பிறவி, மனுஷன் ஆறாவது பிறவி. இந்த மனுஷன் புண்ணியங்களா பண்ண தெய்வமாயிடலாம். இந்த ஐயா இருக்காரு. இது எப்படி சொல்லுவீங்க? குமரன் குருசா பாபா குருதாசன் ஐயா சாமி ஆட்டாரா?
குமரகுரு பாம்பன் ஐயா.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். என்ன செய்யணும்? புண்ணியத்தை செய்ய உன்னால் முடியும். அது புண்ணியத்தை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பாவத்துக்கு பரிகாரம் அதுதான்.
ஒன்றும் இல்லைங்க, தோஷம் தோஷம்ன்றோம். என்ன தோஷம்? சந்தோஷமும் இருக்குது, ஜலதோஷமும் இருக்குது. மழையில் நனைஞ்சிட்டேன் நானே பேசுகிற வாய்ஸ் மாறிடுச்சா?
அதுல நம்ம மோசம் போயிடக்கூடாது.
ஆமாம், அந்த தோஷம் என்பது அதுதான்.
அத
அதுக்கு என்ன பரிகாரம்? ஒரு விக்ஸை போட்டு தேய், சரியா போச்சு. ஸோ சொல்யூஷன் உனக்குள்ளே இருக்குது, வெளியே தேட வேண்டாம்.
இப்ப இங்க வர்ற பக்தர்கள் வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்குது, அது கண்கூடா தெரியுது.
அருமை. ஆமாம், இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா
அந்த பக்தர்கள்ட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கதையை சொல்றாங்க.
அது உண்மை. அதாவது நீங்கள் உள்ளே வரும்போது இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதா ஐயா பார்த்துட்டு இருக்காரு. Are you believe இருக்காரு.
Okay okay.
இப்போ 27 நட்சத்திர மரம் இருக்குது. அதில் எந்த மரத்தில் ஐயா வந்து உடனே இருக்காருன்னா அது சொன்ன உடனே அது தொட்டு தொட்டு அந்த மரத்தை பட்டு போக வச்சுட்டாங்க. நான் ஒரு நாள் பார்த்துட்டேன், நான் சொல்லிட்டேன்,
அது நம்ம ஆளுங்கள்ட்ட தான் உங்களுக்கு தெரியல. ஒரு இதை போட்டீங்கன்னா அங்க பூ போட்டெல்லாம் வச்சு
ஐயா இருக்காரா? அதாவது ஜீவ சமாதின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஜீவனை சமாதி பண்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அட்டமா சித்துக்கள் இருக்கிறது. அனிமா அணுவை போல இந்த உடம்பை வந்து மாற்றி மறைய வச்சிடலாம். மகிமா மல்டிஃபை பண்ணலாம். லகிமா வெயிட்லெஸ்ஸாக மாற்றி தண்ணியில் நடந்து கடலை நடந்து போகலாம். கரிமா கடினமான பாறை மாதிரி மாற்றிட்டு நம்மளை அசைக்க முடியாத அளவுக்கு செய்யலாம். பிராப்தி ஏழாம் அறிவு படம் பார்த்தீங்களா? தலையை சாய்ச்சி கூப்பிடு எல்லாம் வந்துருவான். ஹிப்னாடிசம், மெஸ்மரிசம், பிராப்தி. பிரகாமியம் கூடு விட்டு கூடு பாயலாம். செத்தவன் அப்படி எழுப்பு எந்திரான்னா எழுப்பிடலாம். அப்போ பிரகாமியம். அதுக்கடுத்து ஈசத்துவம்.
ம்
எட்டாவது சித்து ஈசனாவே மாறலாம். ஆக்கல் அழித்தல் காத்தல் எல்லாம் பூமியை பார்த்து வானத்தை பார்த்து நில்லு அப்படின்னா மழை பெய்யாது. அந்த சக்தி யாருக்கு வரும்னா உண்மையா ஐயா மாதிரி தேடி வந்தாங்க. அவர் ஞானி. 6666 பாட்டு எழுதினார். என்பது தண்ணியில மிதக்கிறது. மதுரை பாண்டி போயிருந்தேன். சரின்ட்டு போய் அப்படி தண்ணியில மிதந்தேன். கோல்ட் ஆயிடுச்சு.
ம் எப்ப நடக்க போறீங்க?
இது சாமி அது ஊசியெல்லாம் போடக்கூடாது, நடக்க முடியலையே. 60 வயசு ஆனால் வெயிட்டை வச்சிருக்கேன் உடம்புல. ஸோ இது இல்லறவாசி மாதிரி ஆகிட்டேன். யாருக்கும் தெரியாமல் மறு போகிறோம் வர்றோம். ஞானி கவுன்சிலிங் பார்க்குறோம்.
இப்போ உங்கள்கிட்ட சில நாட்களுக்கு முன்பாக நான் கண்கூடா பார்த்தேன். சில கஷ்டங்கள் வரும்போது உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க, குடும்பத்தோடு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்க அதுக்கு சில தீர்வுகளை டக்கு டக்குன்னு எடுத்து சொன்னீங்க.
ஈஸியாக தெரியுது. ஒன்றும் இல்லைங்க. வகுத்தவலி டாக்டர்கிட்ட போனோடனே வகுத்த முதல் அதையும் பார்ப்பாரு. எதுக்கு வகுத்தவலி வந்து
அது எப்படி சொல்றீங்க? அது
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஓ,
வந்தோடனே இவங்க எதுக்கு தான் வர்றாங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இது எங்களுடைய ஞான கை.
இப்போ நான் கூட என்ன மோட்டிவ்ல நின்றுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு கரெக்டா?
கடலில் மாட்டிட்டு முழிச்சுட்டு இருக்கீங்க. கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினால் இலங்கை வேந்தன். கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டு
சரி, அப்படியே அந்த வேலுக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் நிற்போம்.
வாங்க.
சிவ என் முகநாதா ஹரஹர சிவ சிவ பரமவிலாசா ஹரஹர சிவ சிவ அபய குகேசா அருணகிரி பரவும் அருள் நெறிநாதா தரும ஒருவர் புகழ் சத தல பாதா ஹரிபிரமாதிகள் தொழும் அடிவேலா திருவடினாரவர் உளமுறை சீலா எனிய குரு நிறம் எனும் மதீசா சனனவை தரவழி தரு பரமேசா ஆசா பாச பாப விநாசா மாசேராத மான நடேசா ஓஜா வாஜா பூஜ கணேசா தேஜா ராஜா தேவ சமாஜா தீஞ்சுவை அருள் ஒரு திருவாரமுதே ஓம் சரவண பவ உருவே அருவே ஓம் சரவண பவ உருவே அருவே. நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றி, தாயென வருவாய் போற்றி, சண்முகத்தரசே போற்றி, தீயறி பெயரோர் கன்று தெய்வமும் குருவுமான நீயனை கலந்தால் போற்றி, நித்தனே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
வெற்றிவேல் Murugan உக்கு
அரோகரா.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு அருணகிரிநாத முனீந்திரருக்கு ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு மயூர வாகன மகா கிருபாநிதிக்கு மகா தேஜோ மண்டல குரு அபராருணகிரி அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதிக
அரோகரா. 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 சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத்
குமரகுருதாச சுவாமிகளுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் Murugan உக்கு
அரோகரா.